ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா dharmapuriயில் இருக்க மலை பகுதிக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து ஆடெல்லாம் வளர்த்து நல்லபடியாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலே இருக்காது. இது வந்து மலைக்குள்ளார இருக்குது ஊர். ஊர்லேருந்து ஒரு 3 மைல், 3 மைல்னால் அரௌண்ட் ஒரு 3 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்டாக எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். இப்போ எங்கே இருக்கோன்னா dharmapuriயில் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கோம். இங்கே ஒரு ஆட்டு வளர்க்குறவங்கள பேட்டி எடுக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி தான் பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே ஃபுல்லாகவே மலையில் அப்படியே அவுத்து விட்ருவாங்க ஆடெல்லாம். அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்துடும். எப்பயாவது இந்த நாய் நரி பிடிச்சாதான் உண்டு. மற்றபடி ஆட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா வளரும். 2 மாதம் 3 மாதம் வளர்ப்பாங்க. பக்ரீத் டைமில் விற்றுருவாங்க, இல்லைனா ஃபெஸ்டிவல் டைமில் விற்றுருவாங்க. இது வந்து பிரண்டை இருக்குல்ல, அங்கே இருக்குது பாருங்கள் பிரண்டை. அதெல்லாம் நம்ம ஊரெல்லாம் காசு கொடுத்து வாங்குவோம். இந்த காடுனால எல்லாமே சும்மாவே அப்படியே வளர்ந்து கிடக்குது. இந்த முள்ளில் இருக்க செடி தான் ஆடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. இந்த ஊரில் இருக்க ஆடுங்கள்லாம் ரொம்ப ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் இருக்குது. இப்போ ஆடு சாப்பிட்ருக்கிறதுல முள்ளெல்லாம் இருக்குது அந்த செடியில்.
ஆமாம்.
முள்ளெல்லாம் விட்டுட்டு ஆடு இலையை மட்டும் கரெக்டாக சாப்பிட்ருது.
ஆடெல்லாம் 12 மணிக்கு 11:30க்கு அவுத்து விட்ருவோங்க.
ம்.
அவுத்து விட்டோங்கன்னா திருப்பின மணி 6 மணிக்கு வீட்டுக்கு போவோங்க. இல்லைன்னா 1 மணி 2 மணிக்கு கூட வீட்டுக்கு போயிடுவோங்க.
ம். எத்தனை நாளில் குட்டியெல்லாம் வளருது?
குட்டியெல்லாம் 2 மாதம் வளருது.
2 மாதத்துலையா?
ஆ.
எவ்வளோ ஒரு ஆடு எத்தனை கிலோவில் கொடுப்பீங்க? 20 கிலோலையா இல்லை 15 கிலோலையா?
குட்டிலே சின்ன குட்டிலே விற்றுறோங்க. 2 மாதம் 3 மாதம் குட்டியில் கூட விற்று போடுவோங்க.
ஒரு 3 மாதம்தான்.
கெடா குட்டியெல்லாம் பொட்டை குட்டிங்களாம் ஆட்டில் விட்ருவோங்க.
ஆ.
அது ஆடாகி போயிடும்.
ஆ.
6 மாதத்துக்கெல்லாம் ஆடாயிருது.
2 மாதம் குட்டி என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
2 மாதத்து குட்டி 3000 4000 குட்டியை பொறுத்த அளவுக்கு.
4000, 3500, 4000, 4500 இப்படித்தான்.
ஆ. இது ஆ.
இதெல்லாம்மா எட்டு இது பத்தா ஏன் அது போடி கேட்குது?
ஆ.
3 மாசத்து குட்டி நான் தம்பி ஆளாவில் புடக்க பால் இல்லாதான்.
ஆ.
பால் இல்லாத புடிக்காக்கு என்ன பாரு, இதெல்லாம் பெருசாக இருக்கும்.
ஆ.
இதெல்லாம் 2 வருஷமாடா 1.5 வருஷமா கடா? 1.5 வருஷமா அந்த கடாய்.
அந்த கிடா போகிற கிடா.
ஆ, அது 1.5 வருஷம் கடாய் அது.
ஆ. இது எத்தனை மாதம் குட்டி? என்னாச்சு? பூச்சி மருந்து கொடுத்தீங்களா?
இதுக்கெல்லாம் பூச்சி மருந்து ஊற்ற மாட்டாங்க. ஆ, பளிச்சுன்னு பாரு எத்த சொல்றது புரட்டா குட்டி. பால் இல்லாத என்ன பண்ணும்?
ஆ.
நமக்கும் சாப்பாடு இல்லாத எப்படி இருக்குங்க? அது மாதிரி தான் அது பால் இல்லாத புரட்டாக்குது. நல்லா பால் இந்த நீத்தானா நல்லா நீட்டு போக்கா நல்லா அழகா குட்டிக்கும்.
ம்.
பால் இல்லாத குட்டி அப்படித்தான்.
போயிட்டே இருக்கிறோம், வண்டி வரும். நல்லா இருக்கிறோம்.
இல்லப்பா, நடக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு போய் இறங்கிக்கிங்கன்னா அந்த பஸ் ஏறிக்கினீங்கன்னா போயிடுறீங்க. என்ன
ஆமாம், ஆயிடுச்சு வரும்.
இந்த நேரத்தில் போய்
ம்.
இல்லைன்னா போயிருங்க வண்டியில்.
வரான், சாப்பிட்டுட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
எல்லா ஆடும் காலையிலேருந்து மேய்ஞ்சிட்டு வந்து டயர்டாக இருந்துட்டு மலையை சுற்றி வந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தண்ணி குடிச்சிட்டு போக வந்திருக்கு. பாருங்கள், எல்லாமே ஷெட்டுக்குள்ளே தான் இருக்குது. மழை லைட்டாக தூறல் போடுது. வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு கிளியராக.
இதெல்லாம் செம்மறி ஆடு. புதுசாக இருக்கும்னு பார்த்தா ஓடுது.
ஆடு மேய்க்கும் போது முக்கியமாக அந்த மலைப்பகுதியிலலாம் எப்பயும் ஒரு ஆள் கூட இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த ஆடுங்க கொஞ்சம் தூரத்தில் வழி தவறி போயிடும், இல்லைன்னா வேறு எங்கேயாவது ஆடு மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் எப்பயும் விரட்டிக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆடு போணுச்சுனாலும் 15,000 20,000 போன மாதிரி அவங்களுக்கு.
வருஷத்துக்கு எத்தனை வாட்டி குட்டி போடுது?
வருஷத்துக்கு 2 டீ போடுது.
2 டிப்பா? எத்தனை குட்டி போடும்?
ஆ, 2ம் போடும், 3ம் போடுது, 1ம் போடும்.
ஒன்றும் போடும்.
ஆ, ஒரு குட்டியும் போடும்.
ஆ.
அது மாதிரி நல்லா தீவனம் தானே 2 போடும், 3 குட்டியும் போடும். 3 குட்டி போட்டால் பால் கட்டாது, 2 குட்டி போட்டால் 6 மாதம் நல்லா குட்டி ஓட்டம் வரும்.
ஆ. ஆ. சரி சரி. குட்டியெல்லாம் இருக்குங்களா
ஆ, குட்டி பாருங்க கொடாப்புல இருக்குது.
இதுக்குள்ளேயா?
ஆ, அது தம்பி அதில் அதில்
இது பேர் கொடாப்பான். இதில் இருக்கு பாருங்க ஆடு.
இதா?
ஆ
இந்த கொட்டாயி, இந்த கொட்டாயி
ஆ இதெல்லாம் என்னது?
இதெல்லாம் அந்த ஆடு கட்டுற கூசம் கவுரு கட்டி அதுக்கு இங்கே கட்டுறது.
ஆ
அது அங்கே ஒரு விட்டாது கட்டுறது.
ஆ மழை வந்தால் இங்கேயே நிற்குமே தண்ணியெல்லாம்.
ஒவ்வொரு மழை வந்து அதில் அந்த கொட்டாயில்
இல்லை ஆட்டுக்கு நோயெல்லாம் வந்துடாதா?
மழைலாம் நோவு வந்துடுது.
ஆ நோய் வந்தால் மருந்தெல்லாம் என்ன கொடுக்குறீங்க?
ஆமாம், மருந்து டானிக் வாங்கின்னு வரதான், இது ஊசி ஒன்று போடுறதான், மாத்திரை.
ஆ ஏதாவது இழப்பெல்லாம் வருதா?
ம்,
உயிருக்கெல்லாம் எதுவும் ஆகிறதில்ல ஆட்டுக்கெலாம்?
ஒரு ஆடு செத்து போயிடுது.
செத்துருது. ரொம்ப முடியாமல் போகிறது செத்துருது.
ரொம்ப முடியாது. கரெக்டாக மோடம் பிடிக்குது பாரு.
ஆ
மோடம் ரொம்ப மோடம் பிடிச்சா செத்து போயிடுது.
சரி சரி. இது என்னதுங்கம்மா?
இது அதெல்லாம் தண்ணி, ஆட்டுக்கு தண்ணி.
ஆ இது என்னது? லாரி டயருங்களா?
தண்ணி, ஆட்டுக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறது.
சரி சரி.
அது சிவப்பு காய், நம்ம அந்த கேரட்டு காய் அது ராத்திரி ஊற்றிச்சு.
ஆ மருந்து கலந்துருக்கா?
இல்லை இல்லை, மருந்தெல்லாம் தண்ணி, அந்த சிவப்பு காய்.
ஓ பீட்ரூட்டுங்களா?
பீட்ரூட்டு பீட்ரூட்டு.
சரி சரி.
ம்,
இது வந்து முள் சீத்தா. இது வந்து கேன்சருக்கு ரொம்ப நல்லது.
ஆடு ஆடு மேய்க்கத்தான் வருஷமெல்லாம் மேய்க்குவோம். ஆடு மேய்க்கத்தான் வளர்க்கத்தான் அதே தான்.
ஆ
என்னென்ன இல்லை அந்த பொம்பளை கிடக்கும் கேளு, அது கூட மேய்க்குது, அப்புறம் அதுவும் மேய்க்குது.
ஆ
எல்லாம் ஆடு மேய்க்கிற தொழில் தான்.
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
அதெல்லாம் பண்ணுறாங்க. நான் சின்ன வயசுலேருந்து
சின்ன வயசுலேருந்துங்களா?
20-30 வருஷமாக மேய்க்கிறேன் நானும்.
ஆ ஆ
பூசி மருந்து.
ஆட்டுக்கா?
ஆமாம், டானிக் பூசி மருந்து ஊற்றி ஒரு 3 நாள் கழிச்சி
ஆ
டானிக்கு
டானிக் ஊற்றணும்.
குட்டிங்களுக்கு?
ஆமாம், ஆட்டுக்கு குட்டிக்கு எல்லாத்துக்கும்
ஆ
தினி முள்ளின்னு பெரிய ஆட்டுங்களுக்கு தின் முள்ளி, சின்ன ஆட்டுக்கு தின் முள்ளி.
6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பூசி மருந்து ஊற்றிடுவோங்க.
ஆ
பூசி மருந்து ஊற்றின உடனே 3 நாள் கழிச்சி டானிக் 2 நாளைக்கு ஊற்றிடுவோங்க.
குட்டிங்களுக்கு?
எதுக்கு?
ஆட்டு குட்டிங்களுக்கு, பிறந்த குட்டிக்கு?
பிறந்த குட்டிக்கெல்லாம் அதுக்கெல்லாம் ஊற்ற மாட்டோம்.
அதுக்கெல்லாம் ஊற்றத்தில்.
இல்லை ஒரு மாதத்துல ஊற்றுவாங்கள்ல?
சுமாராக ஒரு 6 மாதத்து குட்டிங்களுக்கு, ஒரு 3 மாதத்து குட்டிங்களுக்கு ஊற்றுவோங்க.
ஆ
பிறந்து 2 மாதத்து குட்டிக்கெல்லாம் ஊற்ற மாட்டோங்க.
ஆ எங்கே வியாபாரம் பண்ணுறதெல்லாம் மொத்தமாக எடுத்துப்பாங்களா இல்லை?
இங்கே வரா தம்பி வியாபாரிங்க சொல்லிட்டா போச்சு
இங்கேயே வந்து வாங்கின்னு போயிடுறாங்க. விசால
ஆ
வந்துடுவாங்க.
சந்தை, செவ்வாய் சந்தை, இப்படி போய்
ஆ இங்கே பக்கத்தில் சந்தை எங்கே இருக்குது தருமபுரியில்?
நல்ல மொழி
நலமேல் சந்தை.
நல்லம்பள்ளி சந்தை.
இன்னொருத்த குடி.
இந்த ஆடு கழுத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கும். உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அது எதுக்குன்னா ஆடு எந்த சைடு இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. மலையில் எங்கே வேணால் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த மணி சவுண்ட் வச்சு அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.